இங்கே நாலு வழிச்சாலை பக்கமாக ஒரு நண்பர் இருக்கிறார், அவரை பார்ப்போம்.
போகையா
சரி நண்பரே வணக்கம். சரி, சாப்பிட என்ன இருக்கு இன்னைக்கு?
இட்லி
இட்லி. இட்லி எங்கே இருந்தது?
ஒரு பெரிய மனுஷன் வாயம் தரு.
அப்படியா, வாங்கி தந்ததா? சரி சரி சரி, சாப்பிடுங்க.
யா யா
சரி சாப்பிடுங்க.
யார் லாரி என்ன வருது? எம்மா சாமி. அவும்
லாரி வரட்டு. சரி சாப்பிட்டுட்டு இன்னைக்கு நமக்கு அடுத்து என்ன ஒரு கதை செய்யலாமா? என்ன கண்ணில் பட்டா?
ஐயோ ஐயோ ஐயோ, இதெல்லாம் யோசிச்சு வச்சிருந்தா வருவீங்களா இங்க?
ஆமாம். சரி சாப்பிடுங்க தலைவரே.
ஆ நீங்க சாப்பிடலையா?
நான் சாப்பிடல.
ஆ கொள்ளலாம், நல்ல மனுஷர்.
இப்போ எத்தனை? நாலு நாலு அஞ்சு இட்லி இருக்கா?
ரெண்டு மூணு அஞ்சு அஞ்சு அஞ்சு.
அஞ்சு அஞ்சு இட்லி இருந்தால் நமக்கு ரெண்டு இருந்தால் இல்லையா? அதனால் நீங்கள் இன்னைக்கு அப்படியா?
ஏன் ஏன் நான் ரெண்டு இட்லி தான் சாப்பிடுவேன் தெரியுமா? ஆ
அப்போ இன்னைக்கு காலைல என்ன சாப்பிட்டியா? ஆ
உங்களை மாதிரி இப்படி ஆட்கள் வந்து கேட்டால் நமக்கு நல்லா இருக்கும்.
அப்படியா?
இல்லைன்னா இல்லை. ஏ பழஞ்சி எப்போ பழஞ்சி தான் குடிக்கிறது.
இல்லை இல்லையா?
இன்னைக்கு பழஞ்சியும் இல்லை, கறி மாத்திரம் நிறைய இருக்கு.
பழஞ்சியா? இன்னும் ஓ இன்னும் பழஞ்சியும் இல்லையா? ஓ
ஏன்னா அம்மா வைக்க சோறு நல்லா இருக்கும்.
ஆ
ஆ இவன் என் வாட்டில் வாலாட்டி வரான். எம்மா சாமி.
சரி. பைரவர் உங்கள் வீட்டு பட்டியா?
எங்க வீட்டு பட்டி. ஆ ஜிம்மி பேக் ஜிம்மின்னு கூப்பிடுங்க,
அப்படியா அப்படியா? அப்போ கொஞ்சம் அவனுக்கு கொடுப்போமா? ஒரு ஒரு இலை கேட்டா?
சாப்பிட மாட்டான்.
ஆ
சவுண்டெல்லாம் போடுவாங்க கொடுத்து. இங்க பாருங்க,
ஆ கீழே வைக்கக்கூடாது, மண்ணு பட்டாது சாப்பிடாது. சரி. ஆ
எனக்கு அம்மா வீட்டில் மீன் கறி வச்சுன்னா இதை சவுட்டி ஒரு வரட்டு ஓடி தப்பிடணும்.
ஆ எப்படி சவுட்டி?
அப்படிப்பட்ட என் அம்மா சவுட்டி வெளியே ஒரு வரட்டு ஓடிடுறது.
யார யார நாயா?
ஜிம்மியா ஜிம்மியா
அப்படியா? சரி.
கடவுளே.
இதுக்கு பேர் ஜிம்மியா?
வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு கையில் ஒரு பொக்கிச மாட்டு கிடச்சி, நல்ல பட்டி.
அப்படியா? நல்ல பட்டி இல்லையா?
இதுவரை ஒரு கடி கிடி ஒன்றும் கிடையாது.
ஆ யாரையும் கடிச்சா கிடையாது அதுக்கு.
இதுவரை யாரும் கடிச்சே கிடையாது. திங்கிறது மாத்திரம் நல்லா திம்பான்.
ஆ அப்படியா?
ம் ஆ
ம்
எவ்வளோ கொடுத்தாலும் நிறையா. ஒய் எப்ப கிழிஞ்சி இருக்கு வைக்கல. அட கடவுளை, கிழிஞ்சி என்ன வெளியே தெரியும் கடவுளை.
கிழிஞ்சிருக்கா? அதுக்கு ஒன்றும் இல்லை. கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. சரி, நீங்கள் குளிச்ச எத்தனை நாளாச்சு?
என்ன எப்படி ஒரு கேள்வி?
ஏன்னா மனம் நல்லா வருது. இன்னை இன்னைக்கு குளிச்சானா என்ன? ஆ இன்னைக்கு குளிச்சானா?
ஆ
ம்
ஆ மணி இப்பவுமே அடிக்க மணி ஒன்னாச்சா?
மணி அடிச்சிட்டு மணிக்கு அடிக்கிறது தானே வேலை. சரி, சாம்பார் விட்டு தின்னுங்க தலைவரே.
ம் உங்களுக்கு வருத்தமா இல்லையா?
நம்ம இன்னைக்கு ஒரு சுற்றுலா போகலாமா? ஆ
பைசா இல்லை பண்ண உங்களுக்கு வருத்தமா இல்லையா?
பைசையா? இது பைசா என்ன பைசையா?
பின்ன யாருக்க யாருக்க
என்ன பைசா இல்லை அது, இது அவருடையது.
கடவுளுக்குயா?
ஆமாம், என்னுடையதல்ல, இது அவர் பைசா.
கடவுளை நீங்க சாமி. நீங்க ஜோசியரா?
இல்லை இல்லை, நான் யோசியர் இல்லை, நான் ஒரு கேசியர்.
பின்ன வக்கீல் கேசியர்.
சரி, இட்லி நல்லா இருக்கா?
இப்போ ஒரு பொம்பளை படைக்க தேவையில்ல, அதனால இவ்வளோ இன்ட்ரெஸ்டாக சிரிச்சாப்பிட.
ஆமாம். ஓ ஆ
இன்னொருத்தன் உண்டு ஒரு ஆம்பளாட்டு, அவன் இருந்தானா தூக்கி அவன் மூஞ்சிட்டே அடி, நீயே வச்சுக்கணும்.
அப்படியா? ஏன் அப்படியா?
பயங்கர கெட்டார் தான் இருப்பான் வை. அப்படி வட்டான் ஐயே, அவன் பார்க்க தான் நல்லா போல இருக்கான்.
அப்படியா? அப்படியா?
அறுப்பு வாங்கி போறப்ப தெரியும் எப்போ சாமி.
சரி.
முந்தியெல்லாம் அவனு கடையில் தான் மச்சான் சாப்பிட்டு இருந்தேன்.
அப்படியா?
அதுக்கப்புறம் ஸ்டாப்.
ஸ்டாப்பா? எது எதுக்கு தண்ணி அடிக்காரனா அவன்?
தண்ணி அடிப்பான். தண்ணி அடிச்சா என்னது, ஒரு ஏழு மணி எட்டு மணி அந்த வாக்கில் தான் அடிப்பான்.
ஓ
வேற என்ன குழப்பம்னு தெரியாது. ஒரு டைப்பான ஒரு ஆள் அவன்.
அப்படியா?
பார்த்துருக்கிறவனா
பாத் நான் பார்த்ததில்ல. ஒரு கிழவனா?
கிழவன் தான், பார்த்தது இல்லையா?
ஆ
இருபத்தி நாலு மணிக்கு இங்கே தானே இருக்கேன். அட கடவுளே, வேற வேலை ஒன்றும் செய்ய மாட்டான்.
அப்படியா? இங்கே தான் இருக்கானா?
இந்த மாதிரி தான் சோறு அப்படி ஆளுக்கு கொடுக்குறது, இந்த மாதிரி மட்டும் தான் செய்வான்.
ஆ இந்த மாதிரி சோறு குளிக்க, தலை குளிக்கிறது, கெட்ட வார்த்தை குளிக்கிறது. சரி.
இப்போ சொன்னீங்களே தள்ளை குளிக்கணும், அது நிறைய வாங்கியிருக்கேன் நான்.
அப்படியா?
எனக்கு அம்மா என்ன ஏ முது வந்து மாற்றி பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ சரி.
கொடுத்தா திங்க மாட்டான்.
அப்படியா? தின்ன மாட்டான் இல்லையா?
இப்ப பாருங்களா, நீங்க உங்களுக்கு டவுட்டு தான்.
ஆ
எங்க போனா என்ன எங்க போய் படுத்தாச்சு. எந்த இடம்னு பார்க்க மாட்டான், அங்க படுத்துருவான். அதான் இவனுக்குள்ள ஒரு இது.
சரி சரி சரி
நான் ஒரு ஆறு ஏழு மணிக்கு தான் குளிக்க வருவேன்.
சரி. ஆ அப்படியா?
என் பின்னாடியே வந்து இங்க படுத்துருவான். நம்ம குளிச்சுட்டு போக சமயம் இப்படி கை காணிச்சாதான் வருவான், வாழையும் ஆட்டி ஆட்டி.
ஆ சரி. குளிச்சுட்டு துணி நனைக்க வேலையே கிடையாது இல்லையா?
யா அப்படிலாம் கேட்கக்கூடாது.
ஆ துணி நனைப்பியா?
அப்படின்னா நான் எல்லாம் நினைக்கிறது வேற யாரும் நினைச்சிருவா.
அப்படியா?
எனக்கு அம்மா எல்லாம் நினைக்கவே மாட்டான்.
சரி சரி.
அப்படிப்பட்டா. ஏன்னா தம்பிக்குள்ள மாதிரி நினைச்சு கொடுக்கா.
ம் சரி.
எனக்குள்ளது
நேற்றைக்கு இரவு என்ன சாப்பிட்டியா? ஆ நேற்றைக்கு இரவு என்ன சாப்பிட்டியா?
எப்படியா இதெல்லாம் கேட்குறீங்க? கடவுளே,
நே நேற்றைக்கு ராத்திரி என்ன சாப்பிட்டியான்னு? ஆ எப்படி?
வீட்டில் உள்ளாதான் வீட்டில் உள்ளாதான்
வீட்டில் உள்ளதானா? அதான் என்ன சாப்பாடுன்னு கேட்டேன்.
வளைஞ்சி.
பழஞ்சியா? ரா ராத்திரி சாயங்காலம் பழஞ்சியா?
ஆ எங்க வீட்டை பத்தி நீங்க என்ன நினைங்க வந்து பாருங்க ஒரு நாள், அப்ப தெரியும் உங்களுக்கு எப்படின்னு.
சரி. இன்னைக்கு வீட்டுக்கு போமா?
எனக்கு ஆ ஆ
போமா. சரி. சொந்த வீடா வாடகை வீடா?
வாழகை
வாடகை. வாடகை வாடகை எவ்வளவு?
ஆயிரத்தி எண்ணூறு.
ஆயிரத்தி எண்ணூறு. வாடகை யார் கொடுக்கா?
எனக்கு அப்பா அப்பா
ஆ அவருக்கு காலு சுகம் இல்லைன்னு சொன்னாங்க.
இப்ப யார் சொன்னா ஏன் நல்லா இருக்காயா, சூப்பரா இருக்காயா? ஆனா குடி மாத்திரம் ஓவரா குடிக்கான் தெரியல.
அப்படியா? ஓ ஓ
நைட்டு வர சமயம் பாம்பு ஆடி ஆடி தான் வருவான்.
அப்படியா? சரி.
நேற்று என்ன தம்பியை டான்ஸ் ஆட சொல்லலாம், எப்படி இருக்கு நினைச்சு பாருங்க.
அப்படியா? மகுடி எடுத்து ஊதானப்போ. சரி சாப்பிடுங்க. சாப்பிடு வேகம் வேகம் வேகம். சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு பாட்டு பாடணும் இன்னைக்கு.
கேட்டுக்கோடா, பாட்டு பாடணுமா? பாட்டு பாடினா வாழை மாத்திரம் ஆட்டுவான் இவன்.
அப்படியா?
ம் வில்லு பாட்டுன்னா அவனுக்கு ரொம்ப இஷ்டம்.
சரி சரி.
ம் ம்
பில்லு பாட்டுனா ரொம்ப இஷ்டம் இல்லையா? சரி. இங்கே வருது இல்லையா தண்ணி ஓடை?
ஆ
இந்த ஓடை தண்ணி எங்கே இருந்து வருது
இவனுக்கு தெரியும்.
தெரியாது. இந்த வண்டி கொஞ்ச நாள் அப்படியே இருக்கு இல்லையா? அது ஏன் அப்படி இருக்கு?
ஸ்டார்டிங்ல இருந்தே பார்த்துட்டு அப்படிதான் நிக்கி.
ஆ அது என்ன வண்டி?
எவன்கிட்ட கேட்டாலும் அது அப்படிதான் அப்படியே நிக்கும்னு சொன்னான்.
ஏவுகணையா?
தெரிஞ்சிச்சு இல்லையா? தெரியாம கேட்கலா?
யுத்தத்துக்கு போகக்கூடிய வண்டியா? யுத்த வண்டியா?
இது என்னன்னே தெரியாதா உங்களுக்கு?
ஆ ஆ ட்ரெயினா?
கிரெயின் ஓய் அட பாவி, இது கூட தெரியலையா?
அப்படியா?
அட சாமி, நீ தமாசு அடிக்கிறா, சீரியஸா பேசுறா?
ஆ
எனக்கு தான் ஃபர்ஸ்ட் இதை பத்தி ஒன்றும் தெரியாது. இப்படி ஒரு மாதிரிப்பட்ட இதெல்லாம் சொல்லுவேன், எல்லாரும் நக்கலி சிரிப்பானுவேன்.
ஆ ஆ
இப்போ ஓகே, இப்போ புரிஞ்சிடுச்சு.
புரிஞ்சுது.
ட்ரெயின் பட்ரபூட் அதே கேமரா இருக்காது.
ம். சின்ன ஒரு பாட்டு உண்டு இல்லையா, சின்ன ராசாவே கட்டரும்பு என்ன கடிக்குது அப்படின்னு. ஆ
அந்த படம் எல்லாம் போச்சு ஐயா, கடவுளை.
அது என்ன என்ன படம் அது?
அவனுக்கு பேர் தெரியல. நடிகை சூப்பர் நடிகை இல்லாம அவன் அவனு பேர் என்னது?
ஆமாம், சத்யராஜ்.
ஆ
அந்த பாட்டை வந்து பாடுங்க பாப்போம். ஆ
மாப்பிள்ள கேட்டுக்கோ,
ஓ, மாப்பிள்ளை அது?
சித்தப்பு மாப்பிள்ள மச்சி இப்படி எல்லாம் கூப்பிட்டா வாலெல்லாம் ஆட்டுவான்.
அப்படியா
மத்த மாதிரி நாயோ கீயனு கூப்பிட்டா அவன் பாட்டு போயிட்டே இருப்பான். என்ன இதுன்னு தெரியல ஐயா. இது எனக்கு அம்மாக்கு இதை பிடிக்கவே பிடிக்காது.
அப்படியா அப்படியா?
சவுட்டுவா சவுட்டு அம்மா சாமி.
ஓஹோ, நாயனு கூப்பிட்டா சவுட்டா பேச மாட்டானா இவன்?
யாரு
இவன் நாயனு கூப்பிட்டா பார்க்கவே மாட்டான், போயிடுவான்.
ஒரு டைப்பான கேஸ் ஆகும்.
டைப்பான கேஸ் இல்லையா? அப்போ எப்படி கூப்பிட்டா அவன்?
இப்ப நீங்க என்ன என்ன இட்லி வந்துருக்கீங்களா?
ஆ
இதே போல அவனுக்கு ஒரு ரெண்டு இட்லி வாங்கி விடுங்க. இருபத்தி நாலு மணிக்கு காலேஜ் சுத்திட்டு இருப்பான்.
ஒரு துண்டு அவனுக்கு கொடுங்க பார்ப்போம், சாப்பிட என்னன்னு பார்ப்போம். இந்த இந்த இருக்கு துண்டை, ஆ அதில் வைங்க.
சாப்பிடியான்னு பார்ப்போம்.
ஆ
சாப்பாடு பிடிச்ச தலைவர்.
ஓ, அவர் சைவம் சாப்பாடு சாப்பிட மாட்டார், இறைச்சியோ மீனோ உண்டோ.
ஆ
அப்படிப்பட்ட ஆள் இல்லையா?
இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லணும்.
ஆ ஆ
எனக்கு வீட்டுல இன்னைக்கு கனவை
கனவையா? அப்படியா?
என்ன புடி பிடிச்சா தெரியுமா?
ஆ சரி, படப்படா சாப்பிடுங்க, நேரம் ஆகுது.
அறுக்க சமயம் கடவுளை. எங்க போகணும் உங்களுக்கு?
எனக்கு நீ ஒரு ஆளாக பார்க்கணும்.
ஆ கொள்ளலாம். நீங்க என்ன வேலையா பாக்குறீங்க?
நான் என்ன வேலை பார்க்கேன்?
நான் வக்கீல் நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
சரி,
வக்கீல மாதிரியே இருக்கிறீங்க, கண்ணாடி எல்லாம் போட்டு போங்க.
நான் வக்கீல் இல்லை, நானே ஒரு பக்கி. போட்டா
ஏன்
போ சொல்லு, போ சொல்லியா சொல்லு என்ன?
முடியலடா சாமி.
சரி, வேகம் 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 சாப்பிடுங்க.
வாழை கடிச்சு தின்னுட்டு இருக்கான் இருக்காங்க.
எப்படி
இவ்வளோ நேரம் வாழையாங்க தின்னுட்டு இருந்தோம்.
வேகம் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு அழகான ஒரு ரஜினிகாந்தோடைய பாட்டு ஒன்று பாடணும்.
மாப்பிள மச்சி பாத்தியா, ரஜினிகாந்துக்கு பாட்டு பாடணுமா?
மாப்பிள்ளைன்னு ஒரு பாட்டு படம் உண்டு இல்லையா ரஜினிக்கு? மாப்பிள்ளைன்னு ஒரு படம் உண்டு இல்லையா?
ரஜினி உனக்கு அவ்வளோ பிடிக்குமா?
ஆமாம் ஆமாம், மாப்பிள்ளை படத்தில் இருந்து ஒரு பாட்டு பாடணும்.
ஆ இப்போ உள்ள பெரிய ஆளுகிட்ட எல்லாம் ரஜினியை பத்தி பேசுங்க, அறுப்பானும் அறுப்பு. ஒரு நாள் ஒருத்தன் கேட்கான், தலைய வழியை தூக்கி விடுப்புல தூக்கி வைக்கணும். எனக்கு வந்து கும்பி அடிச்சிடலாம்.
அம்மா அப்படி பேசக்கூடாது.
என்ன சொல்ல எதுக்கு? ஆ நான் என்ன சொல்ல எதுக்கு?
அந்த ஆள் பேசினா நம்ம பேசக்கூடாது. அவர் அறிவில்லாத பேசியிருப்பார்.
ஆ என்னை பொறுத்தவரைக்கும் பார்த்தது எம்ஜிஆர் சிவாஜி இவங்களாதான் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி கும்பிடுவாங்க.
ஆ ஆ அப்படியா இல்லையா? அப்படியா?
நல்லா நல்லவங்கடா, அவங்கள மாதிரி இருக்கணும்டா எல்லாரும்.
ஆ அவங்கள மாதிரி நடிகராக இருக்கணும் இல்லையா?
எம்மா சாமி. ஆ
உண்மையாக இருக்கக்கூடாது, உண்மையாக இருக்கக்கூடாது, நடிகராக இருக்கணும். அப்படிதானே?
இவர் எப்பவுமே தமாசு அடிச்சு தான் இருப்பாரா? ஏன் வை
வேகம் வேகம், வெயில் நல்லா அடிச்சது, நல்லா போகும். ஓ, இங்கே நாய் எங்கே போயாச்சா?
நான் கொஞ்சம் சாடி இருக்கேன்.
ஆ நிற்கானா?
ஐயா நான் நிற்கேன் நடுவுல.
ம்
சிம்மி
சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அது கொடுத்தா திருட்டா அது.
அதான் நடக்கு, அது கட்டரம்பு சாப்பிடட்டும். சரி, நீ மதியம் சாப்பாடு வீட்டில் போய்யா? ஆ
இதே போல வாய் தந்தா கொள்ளலாம்.
அங்கே இருந்தால் கொள்ளலாம் இல்லையா? சரி, ஏதாவது வேலை செய்ய தெரியுமா?
என்ன இப்படி கேட்டுட்டியா?
ஆமாம், ஏதாவது வேலை செய்தாச்சுன்னா நிறைய காசு கிடைக்கும், விருப்பத்துக்கு வாங்கி சாப்பிடலாம் இல்லையா?
நான் இப்போ வேலை தானே செஞ்சுட்டு இருக்கேன்.
என்ன வேலை?
கிரானைட் வேலை.
அப்படியா?
ஆ கேரளா.
கேரளாவில்?
ஆ முதலாளி பேர் ரைமண்ட்.
ஆ
ஆ
ஓ சரி சரி.
இன்னும் குழந்தை இல்லை அவருக்கு.
அவரை பற்றி பார்க்கக்கூடாது, அவங்க உங்கள் வேலையை தான் பார்க்கணும். சரி, உங்களுக்கு திருமணம் ஆயாச்சா?
நீங்க நக்கல் அடிக்கீங்களா சீரியஸா இருக்கீங்களா? என்ன பார்த்தா கல்யாணம் ஆன வயசு போலயா இருக்கு. எனக்கு வயசு எத்தனை இருக்கு சும்மா சொல்லுங்க.
வயசு ஒரு முப்பது ஆகுமோ?
அது எப்படியா ஜோக் அடிக்க எப்படி கடவுளே?
ஆ அப்படியா?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு ஆச்சா? சின்ன பிள்ளையா?
ஆ
சின்ன பிள்ளையா கொஞ்சம் பிள்ளையா?
கொஞ்சம் பிள்ளை.
ஆ சரி சரி, வேகம் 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 சாப்பிடு.
என்ன முதலாளி அவருக்கு மடியில இரு தூ படுக்க வச்சாக என்ன தூங்க வைப்பாரு.
அப்படியா?
அப்படிப்பட்ட இது ரைமண்ட் பேரு.
அப்படிப்பட்ட முதலாளி இல்லையா? சரி சரி, அவரை பற்றி சொல்லக்கூடாது. சரி, கிளம்பி கைகளை கைகளை விட்டு அழகான ஒரு பாட்டு. அம்மா
ஆ இருந்துட்டு எழுப்ப முடியல நமக்கு.
கிளம்ப முடியல.
எம்மா சாமி கடவுளே. இதுல போடுவோம்.
சரி, கைகள் இங்கே இங்கே இதில் போடு.
ஆளு பேச மாட்டாங்களா?
அது ஒன்றும் இல்லை, இதில் போடு, இதில் போட்டுட்டு இங்கே நின்னல்ல வா.
கடவுளே, உங்க பாட்டு தான் இப்ப முக்கியம். ஆ
ஆமாம்,
இதுல போட்டா
போடு போடு, பயப்படாத. ஏ போடு அதில்.
நான் ஒரு கிளை வரா. ஊவா ஊவா ஊவா
ஆ சரி சரி, போட்டுட்டு கைகளவு.
பாம்புண்டோ என்னவோ இன்னைக்கு இறங்க. ஐயம்மா
இறங்கண்டாம், உள்ளே இறங்கண்டாம். அது உட்காந்து கைகளவு.
சரி, இந்த பக்கம் வரியா?
உமக்கு பாட்டு முக்கியம்.
ஆ வா.
ஆ ஐயோ ஐயோ, இந்த மணியன் என்ன சொல்லுது கடவுளை. எனக்கு ராகம் அவ்வளவு நல்லாவா இருக்கு கடவுளை.
ஆமாம்.
இளையராஜா கண்டா என்ன துறப்பிடுச்சு அதுவும் வாடி தப்பிருங்க. இங்க பாருங்க, அவனுக்கு ஒரு வேலையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
அப்போ அப்போ நம்ம ஆ இல்லை இல்லை இல்லையா?
இப்பதான் தூங்குது அவனுக்கு வேலை.
சரி, அப்போ இன்னைக்கு என்ன பாட்டு பாட போறிய?
வாங்கோய் அதுக்கு இதை பாட சொன்னாலே சூப்பரா.
அப்படியா?
வந்துட்டான்
சரி, அப்போது இன்னைக்கு ஆ, சரி, அந்த அப்படியெல்லாம் பேசக்கூடாது அவங்கள.
கொம்பேரி மூக்கேன் இவனுக்கு பேர். அப்போ
சரி சரி, இன்னைக்கு என்ன படத்துல இருந்து பாட்டு பாட போறிய?
என் படத்துல இருந்தா பாடணும்.
உழைப்பாளியா உழைப்பாளியா வீரா படத்துல இருந்து ஒரு பாட்டு பாடலாமா?
வீரா வேண்டாம், உழைப்பாளியும் வேண்டாம், மணிகண்டன்.
வீரா வேண்டாம். ஆ அண்ணா அண்ணாமலை அண்ணாமலை.
ஆ எல்லாம் ரஜினிக படமாவே கேட்கிறீங்க நீங்க.
ஆமாம்
ரஜினி ரசிகரா?
ஆமாம், அண்ணாமலை படத்துல இருந்து ஒரு விஜய் அவர் சின்ன பையன், சின்ன பையன் பாட்டெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது.
ஆஹா, அப்போ அப்போ விஜய் யாரு?
நம்ம வயசுக்கு பெரிய ஆட்களுக்கு படத்தை தான் பார்க்கணும்.
துக்க சமயம் ஒண்ணு திங்கிற இப்ப எல்லாம் மடத்தி பார்த்துட்டு இருக்கான். என்னத்த சொல்லுது ஒண்ணு?
சரி, வேகம் வேகம் பாட்டு.
என்னத்த ரஜினிகா படத்துல என்ன ரஜினிகா படம் எது சொல்லும்? படத்தை சொல்லும்.
அண்ணா அண்ணாமலை.
அண்ணாமலையா?
ஆமாம், வந்தேன்டா பால்காரன்.
அண்ணாமலை ஆளு போச்சிட்டியா வை.
ஆ, ஆள் போட்டு.
உனக்கு ரஜினிக்கு அண்ணாமலை படம் தான் முக்கியமா உனக்கு?
ஆமாம், இல்லைன்னா படையப்பா.
படப்பா ஓகே.
ஆ சரி, அப்போ படையப்பா இல்லைன்னு போடுங்க.
வந்தேன்டா பாலுக்காரே, அடடா நான் ரெக்க கட்டி ஆட போறேன். என்ன இதெல்லாம் பாட்டே கிடையாது போய்.
மறந்து போச்சா?
நான் மறந்தது நான் பாடிட்டு இருக்கேன், நீ தலையாடிட்டு இருக்கேரு.
ம் சரி, குழப்பம் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆ
அதே படம் படத்துல இருந்த பாட்டு உண்டு, சூப்பர் பாட்டு ஒண்ணு.
ஆ
ரஜினியும் ஹீரோயினும் சேர்ந்து பாட ஒரு பாட்டு உண்டு.
ஆமாம், வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா.
அது என்ன சாதனை பாட்டு இல்ல அவை.
ஆ,
இன்னொரு பாட்டு இல்ல, சக்தியான பாட்டு ஒன்று இல்ல அவை. அவன் கல்யாணம் அது இல்ல,
மின்சார கண்ணா. ஆ,
பஸ் நைட் ரூம்ல வச்சு இந்த பாட்டு வரும், புரியுதா?
ஓ அப்படியா? சரி சரி, அது அது தெரியாது.
தெரியாத மாதிரி கேட்கிறீரு. அட கடவுளை, நீர் பார்க்கவே இல்லையா படம்?
அடிக்கு அடிக்குது குளிர் அந்த பாட்டா?
ஆ
அந்த பாட்டா அடிக்குது குளிர்.
யா ஓய், நீர் ஓவர் கவர்ச்சியான பாட்டெல்லாம் கேட்கிறீங்க. கடவுளை,
ஆ போடுங்க போடுங்க வேகம்.
மறத்து போச்சு.
மறந்து போச்சா?
ஐயா.
சரி, அப்போ காளை காளை முரட்டு காளை.
ஆ
ஆ போடுங்க.
காள காள ஏ முரட்டு காள, ஏ முரட்டு காள நான் தாண்டி. அடுத்தது ஆ போக்கிரி ராஜா நான் தாண்டி.
பொய்க்கிரி ராஜா நான் பாயும்புலியும் நான் தாண்டி.
தெரியுமா உனக்கு?
ஆ ஆ
ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, புதிய நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி, பொன்னோ பொருளோ மறந்து போச்சு கடவுளை.
மறந்து போச்சா?
ஐயோ ஐயோ, இந்த ரஜினி படம் எல்லாம் முந்தியெல்லாம் கலகலன்னு பாடுவேன்.
ஆ
இப்போ ரஜினி படம்னாலே வாயில வர மாட்டேங்குது.
சரி.
விஜய் படம் மாத்திரம் ஓகேன்னு வாயில வருது.
ஆ அப்போ அப்போ விஜய் பாட்டு பாடினாலும் ஒன்றும் இல்லை, பாடுங்க.
விஜய் பிடிக்குமா உனக்கு?
ஆமாம்.
ஆ, நீ யாருங்க ரசிகன்?
ஆ நமக்கு நமக்கு எல்லாரும் ரசிகம் தான்.
எனக்கு அப்பாட்ட வேற நடிகருக்கு பாட்டை தான் பாடினேன்னா
ஆ சண்டைக்கு வருவார்.
இந்த ஓலை மட்டும் இருக்குல்ல, அதை எடுத்தான் அடி, எம்மா சாமி எம்மா சாமி அழுதான் விட மாட்டான்.
ஆ அப்படியா? ஓ அப்படியா?
அப்படிப்பட்டவன்.
ஆ
எனக்கு தம்பிகிட்ட எப்படி பாட சொல்லும்?
ஆ
தெய்வ பக்தியான பாட்டை பாடுவான், சாமிக்க பாட்டை.
ஆ சரி, நீங்கள் ஒரு சாமி பாட்டு பாடுங்க. அப்போ நீங்கள் ஒரு சா ஓ மணிகண்ட சாமியோட பாட்டு பாடுங்க.
ஆ, உங்களுக்கு பிடிக்குமா? ஆ, என் பாட்டை கேட்கிறு.
ஆ மணிகண்ட சாமி, ஐயப்பன், சபரிமலை மணிகண்ட சாமி. சரி பாடுங்க, படபடா.
அதையாவ வீடியோ எடுக்கிற என்ன?
சரி, அப்போ செய்தியை முடிக்கட்டா? சரி, ஒரு ஒரு செய்கை காட்டுங்க, ஒரு செய்கை.
ஆ,
சரி, வெற்றி உண்டாகட்டும்.
ஏன் உனக்கு என்ன டிவியில போட போற போட்டெல்லாம் போடுவார் நீர்?
ஆமாம் ஆமாம், டிவியில் வரும் உங்கள் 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 பாட்டு மெயின் சேனலில் வரும், நியூஸ் சேனல்.
ஆ, எந்த எந்த சேனலு? எந்த சேனலு? அதான் என்னது பேசன் டிவியில போட்டெல்லாம் போடுவார் நீர்.
ஓ, பேஷன் டிவியா? சரி சரி சரி, இப்போ முடிக்கலாமா? செய்தி ஒன்றும் இல்லை இல்லை நீ?
சீரியஸா எடுத்துட்டு இருக்கிற நீர் இவ்வளவு நேரம்.
சரி.
காணிய நீர் எடுத்துக்கிறேன் பாக்கெட்டு.